Round one.
Hello guys, இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா பக்ஷாட் தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம இன்ட்ரெஸ்டான கேம் பிளேயாக இருக்கும், இல்லாட்டி வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஓகே, மொதல் ரவுண்டுக்கு நம்ம போயிடுவோம் காய்ஸ். ஓகே, மொதல் ரவுண்டில் வந்து ரெண்டு எம்டி புல்லட் இருக்குது, ஒரு ஒரிஜினல் புல்லட் இருக்குது காய்ஸ். இப்போ நம்மளே நம்ம சுட்டுக்குவோம். நாசமாக போச்சுங்க, மொதல் புல்லட்டே காலியாக போயிட்டோம்.
ஏ சோழமுத்தா போச்சா?
மொதல் ரவுண்டே எங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு பார்த்தா அவனுக்கு இதாக இருக்குது. ஓகே காய்ஸ், இப்போ அவன் முதல்ல சுட்டுட்டான், அது ரெண்டுமே எம்டி புல்லட் தான். இப்போ அவனே அவனை சுட்டுக்கிட்டான் காய்ஸ். இப்போ ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கன், இப்போ கன்லேருந்து புல்லட் இல்லை. இப்போ நமக்கு சாமான் வரும். நமக்கு வந்து அந்த ட்ரிங்க் ஒன்று கிடச்சிருக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு காப்பு ஒன்று கிடச்சிருக்கு, ஜெயிலெலாம் போடுவான். ஓகே, இப்போ நமக்கு வந்து மூணு புல்லட் கிடச்சிருக்கு, ரெண்டு எம்டி கிடச்சிருக்கு காய்ஸ். ஓகே, இப்போ அவன் தான் லோட் பண்ணுறான், பார்ப்போம். இப்போ கன் நமக்கு தான் கிடைக்கும். ஓகே காய்ஸ், இப்போ நமக்கு தான் கன் கிடச்சிருக்கு. நம்ம அதுக்கு பதிலாக அந்த ட்ரிங்கை குடித்து அந்த புல்லட்டை வெளியே எடுப்போம். ஓகே, நமக்கு ஒரிஜினல் புல்லட் தான் கிடச்சிருக்கு. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம விலங்கை கொடுத்தாச்சு அவன் கையில். ஓகே, இப்போ விலங்கு மாட்டியாச்சு காய்ஸ். இப்போ நம்ம வந்து அவனையே சுற்றுவோம், படுதான்னு பார்ப்போம். எஸ், நமக்கு பட்டுருச்சு காய்ஸ், நம்ம ஜெயிச்சிட்டோம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து அடுத்தது வந்து இந்த இதுக்கு போயிடுவோம். ஓகே, இப்போ ரெண்டாவது ரவுண்டில் வந்து எண்டில் ஹெச்பியை குறைச்சிட்டா நான் அதை உங்களுக்கு வீடியோ போட முடியலை. ஓகே, இதில் புல்லட் இல்லை காய்ஸ். ஓகே, இப்போ அடுத்ததுக்கு போவோம். என்ன காய்ஸ், கண் எடுக்கலாம், எடுத்தாச்சு. இப்போ வந்து டீலரை பார்த்து சுட போகிறோம் காய்ஸ். ஓகே, சுட்டாச்சு. இந்த ரவுண்ட் நம்ம வின் பண்ணியாச்சு காய்ஸ். ரெண்டாவது ரவுண்டுக்கு நகரி போகிறோம். ஓகே காய்ஸ், இப்போ எங்களுக்கு வந்து திரும்பவும் சாமான் கிடைக்கும். கத்தி ரெண்டு கிடச்சிச்சு காய்ஸ் எனக்கு. அதுக்கப்புறம் இப்போ எத்தனை, மூணு புல்லட் எம்டி, மூணு புல்லட் இது வந்து கிடச்சிருக்கு ஒரிஜினல். ஓகே, இப்போ காய்ஸ், இப்போ வந்து என்னென்னா இப்போ கன் நமக்கு நம்ம கையில் தான் கிடைக்கும். ஓகே, கிடாச்சு. ஓகே, முதலாவதாக இருக்கும்னு நினச்சி கத்தியை வெட்டிட்டு நான் சுடலான் இருக்கோம் காய்ஸ். ஓகே, கத்தியை வெட்டியாச்சு, சுட்டு பார்ப்போம். ஓகே, இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே காய்ஸ், ஐயையோ நாசமாக போச்சு. ஓகே, அவன் எந்த பூத கண்ணாடி வச்சு பார்க்குறான் காய்ஸ். ஓகே, இப்போ நம்மளை தான் சுட போகிறான், நல்லா தெரிஞ்சிருச்சு காய்ஸ். முடிச்சு விட்டான், வசமாக முடிச்சு விட்டான். நமக்குன்னே வாரானுங்க எல்லாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம கையில் விலங்கு இருக்கனால இப்போ எங்களுக்கு என்னங்க சொல்லி வாய் ஃபுல்லாக அதுக்குள்ளே முடிச்சுட்டான். ரெண்டு இது போயிடுச்சு காய்ஸ், எங்களுக்கு இன்னும் ரெண்டு தான் இருக்குது. ஓகே, இப்போ வந்து இதை எடுத்துட்டேன். இப்போ நம்மளை சுட்டுக்க போகிறோம். ஏன்னா இப்போ ரெண்டு புல்லட் மூணு புல்லட் கிட்ட செலவாயிடுச்சு. ஓகே, இதுதான் கடைசி புல்லட் காய்ஸ். இதையும் சுட்டா அவன் மேலே தான் படும்னு நம்புகிறேன். ஓகே காய்ஸ், போட்டு பார்ப்போம். என்னங்க இதுவும் எம்டியா? என்னங்க சிக், அட நாசமாக போவாடே, ஏன்டா அப்படி சுட்டு கொள்றீங்க, நமக்குனே வரானுங்க. ஓகே, நமக்கு வந்து அந்த கை விலங்கு ஒன்றும் இதுவும் கிடச்சிருக்கு. இதில் ரெண்டு புல்லட் ஒரிஜினல், மற்ற நாலும் இது ஃபேக் காய்ஸ்.
ஓகே, இப்போ அவன் தான் கன்னை லோட் பண்ணி எங்களுக்கு தருவான். ஓகே, இப்போ நம்மளை நம்மளே சுட்டுக்குவோம், அது பிரச்சனை இல்லை காய்ஸ். ஓகே, ஃபேக் புல்லட்னால பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ அவன் மேலே காப்பை போட்டு விட்ருவோம் காய்ஸ், அதனால் அவன் அடிக்காமல் இருப்பான் தானே. ஓகே காய்ஸ், அப்படியே இப்போ வந்து அவனை சுட்டு பார்ப்போம் ஒருக்கா. ஓகே, என்னங்க சுடுபடலை. ஓகே, இன்னும் ஒரு தடவை நம்ம சுடலாம். புல்லட்டை ஒருக்கா பார்த்துட்டே சுடுவோம். ஓகே, ஒரிஜினல் புல்லட் தான், வசமாக நல்லா மாட்டினான் காய்ஸ். ஓகே, இப்போ இவனை சுட வேண்டிதான், அவ்வளோதான் காய்ஸ். இவனை இறக்கி மொத எங்களுக்கு மூணு, எங்களுக்கு ஒன்று இருக்குது, அவனுக்கு மூணு இருக்குது காய்ஸ். ஓகே, இப்போ அவன் எங்கள் மேலே காப்பை போட்டான், என்ன நடக்கும்னு தெரில காய்ஸ். இப்போ சுடுவானோ? நல்ல வேளை புல்லட் நம்ம மேலே படலை, காப்பு இருக்கனால திரும்பவும் அவன் தான் சுடணும். ஓகே காய்ஸ், அவனை சுட்டு அவனே செத்துக்கிட்டான், நமக்கு அது லாபம் தான். ஓகே, அவன் ரெண்டில் இருக்கான், நாங்கள் இன்னும் ஒன்று தான். ஒன்று ஒரு அடி அடித்தா நான் செத்துருவோம் காய்ஸ். ஓகே, பார்ப்போம். இப்போ நம்ம நம்மளே சுட்டுக்குவோம். ஓகே, நம்ம சாவலை, நல்ல வேலை. ஓகே காய்ஸ், இப்போ பெட்டிலேருந்து இது வரும், கத்தி ரெண்டு வந்திருக்கு. ஓகே, இப்போ அஞ்சு புல்லட் வந்திருக்கு, ஒரு எம்டி புல்லட் தான். ஓகே, இப்போ என்ன பண்ணுறது? ஓகே, இப்போ நம்ம வந்து கன்னை வந்து கத்தியை வெட்டி அவனை இது ஒரேடியாக போட்டு தள்ளிடுவான் காய்ஸ். ஏன்னா திரும்ப ஒருக்கா கிடச்சா நம்மளை போட்டுருவான். ஓகே, இப்போ ஒரேடியாக எம்டியை ஃபுல்லாக குறைச்சாச்சு காய்ஸ்.
ஜெயிச்சிட்டோம் மாறா.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வந்து மூணாவது ரவுண்டுக்கு போயாச்சு. நமக்கு வந்து அந்த ட்ரிங்க்கும் இதுவும் கிடச்சிருக்கு காய்ஸ், பூத கண்ணாடியும். ஓகே, நாலு புல்லட் வந்து ஒரிஜினலாக, ரெண்டு புல்லட் வந்து டூப்ளிகேட்னு சொல்லியிருக்காங்க. ஓகே காய்ஸ், இப்போ வந்து லோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு தான் தருவான் மூதேசி. ஓகே காய்ஸ், இப்போ எங்களுக்கு வந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம அவனையே சுடுவோம். Okay, empty bullet. Okay, இப்போ அவன் விளங்க மாட்டிட்டான். இப்போ நம்ம தான் சாவோன்னு நினைக்கிறேன். கத்தியை வெட்டிட்டாங்க. அப்போ ரெண்டு புல்லட் நமக்கு தான் வெளில போகுது. ஐயோ சிக், இதை மறந்துட்டோமே. சரி காய்ஸ், நம்ம அப்படியே அடுத்ததுக்கு எங்களுக்கு தான் காய்ஸ் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து இது போட இல்லை, அதனால் எங்களுக்கு கிடைக்காது. என்ன ரெண்டாவது சுட்டுனா, ஐயோ இன்னும் மூணு லைஃப் தாங்க இருக்குது, அவனுக்கு ஆறு லைஃப் இருக்குது. இப்போ நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோம்னு வேறு தெரியலையே. ஓகே, இப்போ வந்து புல்லட் இருக்காதுன்னு நம்புகிறேன். பூத கண்ணாடி வச்சே பார்ப்போம். ஓகே, புல்லட் இருக்குது காய்ஸ். ஓகே, இப்போ அவனை வச்சே சுட்டுருவோம். ஓகே, சுட்டா எவ்வளோ ஹெச்பி போகும்னு பார்ப்போம். ஒரே ஒரு இது தான் போகும், ஒன்றும் பண்ண இயலாது. ஓகே, இப்போ அவனுக்கு அஞ்சு இருக்குது, எங்களுக்கு மூணு இருக்குது. எப்படியாவது அவனுக்கு ரெண்டோ மூணு குறைச்சி விட்றணும் காய்ஸ். ஓகே, இப்போ அவன் தானே கண்ணு வச்சுருக்கான், அவன் அவனை அவனே சுட்டுக்கிட்டான் காய்ஸ். நமக்கு அது சாதகம் தான். மூணு இது இருக்கு, நாலு இது இருக்குது, எங்களுக்கு மூணு இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம ட்ரிங்கை குடித்து பார்த்துக்குவோம் என்ன புல்லட் இருக்குன்னு. ஓகே, டூப்ளிகேட் தான் இருக்குது நமக்கு, நல்ல வேலை. ஓகே, நமக்கு சிகரெட் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த இது இருக்குது, கண்ணாடி. ஓகே, எங்களுக்கு ரெண்டு புல்லட் ஒரிஜினல், ரெண்டு சி மற்ற புல்லட்லாம் டூப்ளிகேட் காய்ஸ். ஓகே, இப்போ கன்னை லோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு தருவான். அதுக்குள்ளே நான் சிகரெட் ஒன்று குடிச்சிருவோம். சிகரெட் குடித்தா எங்களுக்கு இது ஏறும்னு சொல்கிறாங்க, ஆனால் உண்மையாக தெரில. ஓகே காய்ஸ், இப்போ நம்மளை நம்மளே சுட்டுக்குவோம்.
என்னங்க இது சிக். இப்போ ரெண்டில் அலைவ் தான் இருக்குது, அவ்வளோதான். இப்போ அவனை அவனை சுட்டுக்கிறான், இல்லை போகலை. ஓகே, இப்போ நமக்கு அவனே தான் திரும்பவும் சுட்டுக்கிறான் காய்ஸ். நம்மளை சுட்டானா நமக்கு இன்னும் ஒரு ஹெச்பி தான் இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே காய்ஸ், இல்லை நல்ல வேளை நம்ம எப்படியோ தப்பிச்சிட்டோம். ஓகே, இதில் ஒரிஜினல் புல்லட் ஒன்று இருக்குது காய்ஸ். ஓகே, அதனால் நமக்கு சாதகமாக இருக்குது, அதனால் இவனையே சுற்றுவோம். ஓகே காய்ஸ், அவன் அவனுக்கு இப்போ எத்தனை ஹெச்பி இருக்குன்னா மூணு இருக்குது, எங்களுக்கு ரெண்டு இருக்குது. ஐயோ, எப்படியா இதில் ஜெயிச்சிருவான்னு தான் நம்புகிறேன் காய்ஸ். ஓகே, இப்போ வந்து சுடுறான், ஆனால் புல்லட் வரல. ஓகே காய்ஸ், இப்போ எங்களுக்கு தான் வரும்னு நம்புகிறேன். ஓகே, கத்தி ரெண்டு கிடச்சிருக்கு. ஓகே, நாலு எம்டி புல்லட், ரெண்டு ஒரிஜினல் புல்லட் காய்ஸ். ஓகே, இப்போ பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே, இப்போ நமக்கு தான் இது வரும். என்ன பண்ணுறது? கத்தி எடுத்து வெட்டியே பார்ப்போம் காய்ஸ். வெட்டிட்டு அவனை போட்டு பார்ப்போம் ஒருக்கா. ஏன்னா மொதல் புல்லட் அதில் இருந்தால் வரும்னு நம்புகிறேன். ஓகே காய்ஸ், இல்லை புல்லட் எம்டி தான். ஐயோ, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு வேறு தெரிலையே. ஓகே, இப்போ அவன் ஒரு அலைவை கூட்டியிருப்பான்னு தான் நம்புகிறேன். ஓகே, அலைவை கூட்டிட்டான். ஓகே, அது மட்டும் இல்லாமல் புல்லட்டையும் மாற்றிட்டான் காய்ஸ். இப்போ பூத கண்ணாடி வச்சு பார்க்குறானே. ஆ, சுட்டு பார்க்குறான். ஐயோ, அடுத்து நம்மளை தானே சுடுவான். அந்த கத்தியை வெட்டிட்டான். நம்மளோட எல்லாம் முடிய போகுதுன்னு தான் நினைக்கிறேன் காய்ஸ். ஓகே, நம்மளை சுட்டுட்டான். எப்படியோ மேட்ச் முடிஞ்சுன்னு தான் நினைக்கிறேன். ஓ காய்ஸ், இனிமேல் அடுத்த வீடியோவில் பார்ப்போம் காய்ஸ். Okay guys, tata.